Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ரயில்வே துறையின் லோகோ பைலட்டுகள் சந்திக்கும் சிரமங்களை சுட்டிக்காட்ட ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை தமிழக எம்பிக்கள் சந்தித்தனர். இந்த சந்திப்பு குறித்து தமிழக எம்பிக்கள் கூறுகையில், இந்திய ரயில்வேயில் உள்ள லோகோ பைலட்டுகள் மற்றும் பயணிகளுக்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்திய ரயில்வேயில் ஏற்பட்ட சமீபத்திய விபத்துகளுக்கு மனித தவறுகளை காரணமாக சுட்டிக்காட்டும் நிலையில் லோகோ பைலட்டுகளின் பணி நிலையை சரி செய்ய வேண்டிய அவசர தேவை ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலும் சரக்கு ரயில் லோகோ பைலட்டுகள் ஒரு நாளைக்கு 14 முதல் 16 மணி நேரம் வேலை செய்கிறார்கள். 3 முதல் 4 நாட்கள் கழித்து வீடு திரும்புகிறார்கள். இதன் பிறகும் வாராந்திர ஓய்வு சரியாக வழங்கப்படுவது இல்லை. இந்திய ரயில்வேயில் 2022-23 ஆண்டில் மட்டும் 51,888 சிக்னல்கள் செயலிழந்துள்ளன. ரயில்வே வாரியத்தின் 1968 ஆண்டு உத்தரவில் ரன்னிங் ஊழியர்களின் வேலை நேரம் 14 மணி நேரத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்று கூறியது. ஆனால் இன்னமும் அது எட்டாக்கனியாகவே இருக்கிறது. லோகோ பைலட்டுகள் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தெற்கு ரயில்வே லோகோ பைலட்டுகள் தொடர் இரவு பணியை இரண்டாக குறைக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். அனைத்து ஊழியர்களுக்கும் வாராந்திர ஓய்வு உரிமை உண்டு. ஆனால் லோகோ பைலட்டுகளுக்கு மட்டும் வாராந்திர ஓய்வுக்கு உரிமை இல்லை. அவர்களுக்கு ஒரு மாதத்திற்கு 4 முறை 30 மணி நேரம் ஓய்வு கொடுக்க வேண்டும். ஆனால் 10 நாளைக்கு ஒரு முறை ஓய்வு கொடுத்தால் போதும் என விதியிலேயே கூறப்பட்டுள்ளது. சமீபத்தில் நடந்த மேற்கு வங்க ரயில் மோதலில் கூட சரக்கு ரயில் ஓட்டுநர் 4 இரவுகள் தொடர்ந்து வேலை பார்த்து வெறும் 30 மணி நேரம் ஓய்வு மட்டுமே எடுத்து வேலைக்கு வந்தது தெரிகிறது. இது போதுமான ஓய்வு இல்லை என்பதை விபத்துகள் தொடர்ந்து உறுதிப்படுத்தி வருகின்றன. பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்துவதில் நிர்வாகம் காட்டும் அலட்சியத்தால் தெற்கு ரயில்வேயின் லோகோ பைலட்டுகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மனித தவறுக்கான காரணத்தை நீக்கி பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டுள்ளோம் என்று தமிழக எம்பிக்கள் கூறினர்.